என் புள்ள ஒண்ணு கேட்டான், இந்த பொருளை நான் வாங்கி கொடுக்கல, எது வேணாலும் காரணமா இருக்கலாம், ஆனா ஒரு பொருளை வாங்கல, நான் வேண்டாம்னு சொன்னேன், மறுத்தேன் அப்படின்னா எதை சொல்லுவீங்க உங்க பிள்ளைய கேட்டு? சிம்பிள் விஷயம் கேட்கிறேன்.
ஆக்சுவலாக அவனுக்கு ஸ்கூல்ல வந்து வேர்க்குதான், நாலு ஃபேன் தான் இருக்கு, ஃபேன் முன்னாடி என்னால் உட்கார முடியல, எனக்கு வேர்க்குது, எனக்கு ஏசி ஸ்கூலுக்கு மாத்துங்க அப்படின்னு சொன்னான். ஃபேன் முக்கியம் இல்ல, ஏசி முக்கியம் இல்ல, good school, good education, good teacher, values, friends தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி நோ சொன்னோம்.
Okay ஓகே,
என் பையன் செவன்த் படிக்கும்போது ஒரு ஹெலிகாப்டர் கேட்டான் சார். நான் சிங்கிள் பேரண்ட்டு. ஸோ நான் என்ன சொன்னேன், காசு கிடைக்கும்போது வாங்கி தரேன். அதுக்கப்புறம் வந்துட்டு படித்தான், நல்ல மார்க் எடுத்தான், தௌசண்ட் அபவ் எல்லாமே வாங்கினான். ஆனால் அந்த ஹெலிகாப்டர் வாங்க காசும் எனக்கு கிடைச்சது. I am teacher. இருந்தாலும் நான் அதை வாங்கலை, அப்படியே போஸ்ட்போன் பண்ணி இப்போ நான் வந்துட்டு கனடா போயிருந்தேன். அவனுக்கு லேட்டஸ்ட்டாக கல்யாணம் ஆச்சு. அந்த கல்யாணத்துக்கு தான் நான் வந்து அந்த ஹெலிகாப்டர் கிஃப்டாக கொடுத்தேன். பட் அந்த சந்தோஷத்தை நான் இப்போ பார்த்தேன், அவனும் பார்த்தான். மம்மி இத்தனை வருஷம் இதை ஞாபகம் வச்சுட்டு இருக்கீங்களான்னு அவன் வந்துட்டு வீடியோ கால் பேசினான் சார். அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது.
என் பையன் வந்து காலேஜ் படிக்கும் போதுல இருந்தே பைக் கேட்டுட்டு இருந்தார் சார். ஒரு டூ இயர்ஸ் பேக்கு என்னோட சுச்சுவேஷன் வாங்க முடியாது. இவங்க சொன்ன மாதிரி நானும் ஒரு சிங்கிள் பேரண்ட் தான். அவங்க என்னோட ரிலேஷன் வந்து ஆஹ், ஒரு பைக் வாங்கிட்டு, நல்லா காஸ்ட்லி பைக் வாங்கிட்டு இவனுக்கு வாட்ஸ்அப் பண்ணுறாங்க. அதை இவன் ஆல்ரெடி பைக் கேட்டு எனக்கு ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கான். ஃபைவ் இயர்ஸாக கேட்டுட்டு இருக்கேன், என்னால் வாங்கி தர முடியல. பண்ணுறாங்க. என் பையன் உட்காந்து பேசவே மாட்டேங்கிறான், சாப்பிட மாட்டேங்கிறான். அந்த மாதிரி என்னால் ஃபேஸ் பண்ண முடியல அவனை. ரொம்ப ஒரு கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. அப்புறம் நான் சொன்னேன், தம்பி என்னால் வந்து நீ கேட்குற மாதிரி அவ்வளோ காஸ்ட்லி பைக்கு மூன்றரை லட்சம்லாம் கொடுத்து என்னால் வாங்குற மாதிரி ஸ்டேட்டஸ் இல்லைப்பா, என்னால் வாங்க முடியாது. நீ அவங்களெல்லாம் பார்த்து இது பண்ணாத, நான் சிங்கிள் மதர், ஸோ என்னால் அது பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அவருக்கு அதை புரிய வச்சு என்னால் வாங்கிக்க முடியாதுன்னு சொல்லி சொன்னேன் சார்.
புரிய வச்சீங்க. ஓகே, எதை பொருளை கேட்டு மறுத்துருக்கீங்க?
சார், அவன் ஸ்கூலுக்கு போயிட்டு வெளியே வந்த உடனே பானிபூரி சார். ஸோ நான் இதை ஒத்துக்கவே மாட்டேன் சார். காலையில இருந்த உடனே பானிபூரி வாங்கி கொடுத்துறீங்களாப்பா? என் பொண்ணு கேட்குறா, நான் சாயந்தரம் நாலரை மணிக்கெல்லாம் வந்துடுறேன், பாக்கெட் வாங்கி வந்து வச்சுறீங்களாப்பா? அப்பா நீங்க ஏதாவது பானிபூரி வேணுமே. அந்த பானிபூரி அவன் மைண்டை ஃபுல்லாக ஊறி இருக்கு சார். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷமா இது வரலையும் நான் முடிஞ்ச அளவுக்கு தடுத்துன்னு வரேன். ஆனா அதை என்ன பண்றேன் என் ஒய்ஃபு, ஏங்க குழந்தைங்களை இப்படி திட்டுறீங்க, பானிபூரி சாப்பிட்டா என்ன வந்துடும்
பானிபூரி அவனுடைய ஃபேவரட் ஃபுட்டு. அந்த ஸ்பைசியாக இருக்கிறதுனால அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். தேவை என்னைக்காச்சும் ஒரு நாள் கேட்கும்போது அதை சரி ஓகே
சார்?
அப்ப
டெய்லியும் சார் நான் தான் கூப்பிட்டு வரேன் சார், நான் தான் அனுபவிக்கிறேன் சார்.
சார். டெய்லி எல்லாம் வாங்கி கொடுத்தது கிடையாது சார்.
பீஸா உடனே பீஸா ஆர்டர் பண்ணு,
டெய்லி ஏன்னா ஸ்கூல்லேருந்து அவர் தான் கூட்டிகிட்டு வருவாங்க. ஸோ அவரை ப்ரெஷர் பண்ணுவாங்க. பட் என்கிட்ட என்னைக்காச்சும் ஒரு நாள் நான் போய் பிக்கப் பண்ணும்போது என்கிட்ட என்னைக்காச்சும் ஒரு நாள் கேட்பாங்க. இவரே எது இது பண்ணாலும் திட்டுவாங்க. எது கேட்டாலுமே கிடைக்காது, எது கேட்டாலும் அவாய்ட் பண்ணுவாங்க.
பானிபூரி உலகத்துல கிடைக்காது.
அதாவது ஒரு அப்பா அப்படி ஸ்ட்ரிக்டா இருக்கும்போது ஒரு அம்மா இப்படி இருந்தாதான் அந்த பிள்ளைகள் மனசு நொறுங்காது.
சார் பிரச்சனை தெரியுமா, ஒரு அம்மா இப்ப இருக்கிறதுனாலதான் அந்த அப்பா ஸ்ட்ரிக்டா இருக்க வேண்டி இருக்குங்கிறதான் அவருடைய பிரச்சனை.
இல்ல இல்ல இல்ல
நீங்க பாட்டுக்கு
இல்லை இல்லை இல்லை
இல்ல இல்ல
தினம் பானிபூரியை வாங்கி வாங்கி சமுக்குனீங்கன்னா அனுமார் மாதிரி ஆயிரம் வாங்கி.
இல்லை.
இல்ல சார், அவர் வந்து பானி பூரியையே அந்த பிள்ளைகள் மனசுல திணிக்காரு.
உள்ள விடுறான் சார். சார்
டெய்லி வந்தோடனே பானிபூரி அப்பா பானிபூரின்ட்டு ஏன் அப்படி பண்ண வைக்காரு?
சார் அவன் கைய சார் வேர்ல எப்படி
அந்த அம்மா ஒரு நாள் வாங்கி கொடுத்துட்டு போறாங்க.
ஆனா ரெண்டு பேருமே டாக்டர் ஒண்ணுதான் சொல்றாங்க. என்ன தெரியுமா, நான் சின்ன பிள்ளையா இருந்தப்போ எனக்கு அதெல்லாம் கிடைக்கல, நான் காத்திருந்தேன், ஏங்கினேன், அதை போல என் பிள்ளை இருக்கட்டும், காத்திருக்கட்டுங்கிறதா இவங்க சொல்றதும். வாங்கி கொடுப்பதற்கும் அவங்க அதே காரணம் சொல்றாங்க. எனக்கு பிள்ளையா இருந்தப்போ இதெல்லாம் கிடைக்கல, என் புள்ள அந்த ஏக்கத்தை அனுபவிக்க கூடாது. கடைசியில இப்ப ரெண்டு பேரும் காரணம் ஒன்னா இருக்கு, எதனால நினைக்கிறீங்க?
கொஞ்ச நாள் கழிச்சு தெரிஞ்சிடும் இதெல்லாம் நத்திங், இதெல்லாம் சிம்பிள். அந்த டைம்ல எனக்கு ஒரு கெப்பாசிட்டி இருந்துச்சு, வாங்கி கொடுத்தேன், சந்தோஷமான ஆக்கினேன் என் பிள்ளைய. அந்த டைம்ல எனக்கு கெப்பாசிட்டி இருந்தாலும் என் பிள்ளைய நசுக்கி அந்த ஆசையை இது பண்ணி நான் டிசிப்ளின் அப்படின்னு கொண்டு வந்துட்டு பயந்துகிட்டு, மெயினா பயம்தான். இந்த பிள்ளை போய் ஸ்கூட்டர்ல விழுந்துச்சு, ஸ்கூட்டரே படிக்காத அப்படிங்கிறது அர்த்தம் இல்லை, அதை தாண்டி வரணும்.
இல்ல நீங்க சொல்றது கேட்க நான் கேட்க விரும்புறது, நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வீட்டுல ராத்திரி சாப்பிடும் பொழுது அப்பா வந்து லேட்டா வருவார் சாப்பிட, ஓகேவா?
ஆமா. ம் ம்
சாப்பாடு அப்பாவுக்கு எடுத்து வச்சுட்டு, முட்டை இருந்துச்சுன்னா அந்த ஒரு முட்டை அப்பாவுக்கு தான் எடுத்து வச்சுட்டு இருக்கத பிள்ளைகள அம்மா மொத்தம் சாப்பிட்டு கொடுப்பாங்க.
ம் ஆமா. ம் ம் ம்
அப்பா சென்ட்ரிக்கா இருந்துச்சு வீடு. இன்னைக்கு எப்படி இருக்குன்னா, புள்ள பீட்சா கேட்கறான், எனக்கு பிடிக்காது பீட்சா, ஆனா புள்ளைக்கா பீட்சா வரவி, அவன் பாதி தான் சாப்பிட முடியும், மிச்ச பாதியை உனக்கு பிடிக்கலனாலும் பரவாயில்ல நீ சாப்பிட்டுக்க, ஆனா புள்ள ஏங்கிடக்கூடாதுன்னு சொல்வது சரியா?
ம் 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 ம்
ஃபர்ஸ்ட் வாங்கி கொடுக்கறதுல தப்பு இல்லையேன்னு நான் சொல்றேன். உனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படிங்கிறது வேற.
சார் பீஸா நாக்கா மாறிடுச்சு.
ஒரு குழந்தைக்கு வந்து நம்ம மேலயும் அப்பா என்ன கேட்டாலும் வாங்கி கொடுக்க மாட்டாரு, அம்மா என்ன கேட்டாலும், அந்த ஒரு இதுக்கு குழந்தைய நம்ம தள்ளக்கூடாது.
இல்ல
ரெண்டு வயசுல என் குழந்தை கிறுக்க ஆரம்பிச்சுது சார். ரெண்டு வயசு ஓகே, மூணு வயசு ஓகே, நாலு வயசு கூட ஓகே சார். ரூம் ஆள் எல்லாமே கிழிச்சிட்டா சார். கிறுக்கி கிறுக்கி விட்டா. லாஸ்ட்ல என்ன சொல்றா, டேடி பெட் மேல பத்துக்கிறாரு, இடம் இல்ல போய் அவர் கிறுக்குன்றா.
அவர் முதுகுல இருக்குது.
முதுகு முதுகுல போய் கிறு. எப்படி சார் இது? ஒரு ஆளு தவிர ஒரு பெட்ரூமை தவிர இப்படி பண்ணுகிறாங்க சார். கேட்டா குழந்தை ஆசைப்படுறது கிறுக்குங்க. ஒரு வயசுல ஆரம்பிச்சு
இப்ப அவங்க என்னமா சொல்லுவாங்க, என்னைக்கோ ஒரு நாளைக்கு பானிபூரி கேட்ட மாதிரி என்னைக்கோ ஒரு நாளைக்கு இருக்க சொன்ன சார், இது ஒரு குத்தமா சார் அப்படின்னு.
சார், குழந்தைங்க கிறுக்கிறதுக்கு தான் அந்த சுவரே
அதானே
சார்.
இருக்குது.
என்ன
அது ஓகே.
அதுதானே ஆர்டிஸ்ட்.
முதுகு
இன்ன வரலையும் பெயிண்ட் அடிக்கல சார். வீட்டுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் கேட்கறான் சார். ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய் பீஸ் கட்டணும். ரெண்டு பாப்பாவுக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கட்டணும். இதை நான் பாப்பனா, பெயிண்ட் அடிப்பனா, பானிபூரி வாங்கி கொடுப்பனா, இல்ல பீஸா வாங்கி கொடுப்பனா? ஆனா எல்லாமே நடக்கணும். அப்ப நான் என்ன சொல்றேன், நான் நானாவே இருக்கிறேன், நீ நீயாவே இரு, என் குழந்தைங்க நல்லபடியா வளர்க்கணும். அப்ப நான் சமுதாயத்துல சம்பாதிக்கணும் போய்.
சின்ன வயசுலேருந்தே எங்கள் பொண்ணு வந்து அதனுடைய கையில் வந்து சாக் பீஸோ பெண்ணோ எது இருந்தாலும் நேராக போயிட்டு செவத்துல வந்து தீட்ட ஆரம்பிச்சிருங்க. இப்போ வந்து என்னுடைய பொண்ணு வந்துட்டு ப்ளஸ் டூ முடிச்சுட்டு காலேஜுக்கு போகிறாங்க. அதுக்கு வந்து ஆசையை நிறைவேற்றணுன்றதுக்காக வந்து நான் இப்போ வந்து சமீபத்தில் வந்து பிளாக் போர்டு வாங்கி அவங்களுடைய ஆசையை நிறைவேற்றியிருக்கேன் சார்.
ஒரு புள்ள சின்ன வயசுல செவத்துல கிறுக்குனுச்சுங்கிறக்காக அதுக்கு காலேஜுக்கு போகும் போர்டு வாங்கி கொடுத்தீங்கன்னா இப்ப அந்த போர்டுல என்ன எழுது அந்த புள்ள?
குழந்தை ஆசைப்பட்டது வந்தெல்லாம் நம்ம உடனே வாங்கி கொடுக்க முடியாது சார்.
அதுக்கா இவ்வளவு லேட்டாவா? குடும்பம் என்பது பிள்ளைகள் சென்ட்ரிக்கா மாறுவது சரின்னு உறுதியா நம்புற ஒரு ஆள். பிள்ளைக்கான விஷயங்கள், குழந்தைகளுக்கான விஷயங்களை முன்னிலைப்படுத்தி தான் நம்ம எல்லாவற்றையும் செய்யணும்னு நினைக்கிற ஒரு ஆள், சரிதானே?
கண்டிப்பா சார்.
எதனால நீங்க இப்படி பிள்ளைகள் தான் சென்ட்ரிக்கா வச்சா சரி பண்ணு நினைக்கிறீங்க?
என் குழந்தைக்கு வந்து மூணு வயசு, ஹீஸ் அ boy. நம்ம வீட்டுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே அவனோட பொருளா தான் இருக்கும், எல்லாமே அவனுக்காக தான் இருக்கும். இன்ஃபேக்ட் அவன் பிறந்து இந்த ரெண்டரை வருஷம், கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் வந்து நாங்க டிவி பாக்குறத விட்டுட்டோம்.
டிவியில எந்த சீரியல் எந்த பாட்டுமே பாக்குறது கிடையாது. அதுல என்ன புது படம் வந்திருக்கு என்ன ஏது எதுவுமே பாக்குறது கிடையாது. ஃபுல்லாமே அவனுக்காக மட்டும்தான் ஓடும். அவன் என்ன கேக்குறானோ அதுதான் அந்த வீட்டுல நடக்கும். அங்க உட்கார்ந்துருக்கும் போது பேசிக்கிட்டு இருந்தாங்க, நாங்க இது வாங்கி கொடுத்தோம் அது வாங்கி கொடுத்தோம் அவன் அவங்கள ஹாப்பியா வச்சுக்கிறதுக்காக இவ்வளவு செல்லம் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எந்த ஒரு இடத்துலயுமே வந்துட்டு யோசிச்சிடக்கூடாது. அந்த ஒரு தாட் வந்து எனக்கு எப்பவுமே ஸ்ட்ராங்கா இருந்துச்சு மைண்ட்ல. சோ நமக்கு ஒரு குழந்தை பிறந்தா அந்த குழந்தைய வந்து ரொம்ப லவபிளா பாத்துக்கணும்.
உங்க பிள்ளைக்காக நீங்க செஞ்ச உயர்ந்தபட்ச காரியம் என்ன? பெரிய பொருளா வாங்கி கொடுத்தது என்ன?
அவங்க அப்பா வந்து அவனுக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டே அப்ப பெருசா ஒரு கார் வாங்கி கொடுத்தாங்க.